அநேகமாக ரெண்டு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த லைவ் செஷன் போய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், என்ன மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்றத இந்த லைவ் செஷனில் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சனிக்கிழமை வந்துட்டு பதிமூணு அக்டோபர் சென்னையில் வந்துட்டு ஒரு மீட்டிங் இருக்குது. கான்சியோ தெராப்பியும் லம்பிகா யோகா நம்ம சேனல்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். கான்சியோ தெராப்பி அண்ட் லம்பிகா யோகா, அதாவது உடல் ரீதியான பிரச்சனைக்கு லம்பிகா யோகா, மன ரீதியான பிரச்சனைக்கு கான்சியோ தெராப்பி. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட்டான வகையில் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரைனிங் இருக்குது. மதிய உணவு இலவசம். விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் பதினாலாம் தேதி இன்னொரு இடத்துல இயற்கை வாழ்வியல் திருவிழா ஒன்று நடக்குது, சென்னையில் தான். ஸோ விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் நாங்கள் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அதை பற்றி உங்கள் ஏரியாவில் நீங்கள் கண்டக்ட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine six two six two triple three double four அப்படின்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நாம் வந்துட்டு அந்த வீடியோஸ்லாம் போடலாம். என்ன மாதிரி தகவல்கள் வேணும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். வெயிட்டிங். ஹாய் சார், வணக்கம். ஜாஷு, பெங்களூர் பெங்களூரில் சீக்கிரம் வைக்கலாம் மேடம். ஹாய் சார், ஜெயபாரதி வணக்கம் மேடம். தைராய்டு ப்ராப்ளம், தைராய்டை பற்றி வந்துட்டு யோகி சாண்டிலியன் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஜெகநாதன் சார் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, நம்ம சேனலில் பாருங்கள். கடலூர் கடலூர் கண்டிப்பாக பண்ணலாங்க. எனக்கு வந்து பர்சனலாக, அதாவது என்னுடைய நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி பேசுனீங்கன்னா நம்ம எங்கே வைக்கலாம், அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு மீட்டிங்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கான்சியோ தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு மனம் ரீதியான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நபர் பகுச்சந்திருஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர் நடத்துகிறாரு. ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. ஐசைட் ப்ராப்ளம்க்கு எக்ஸசைஸ் இன்னும் நம்ம சொல்லலை. கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஐசைட் ப்ராப்ளத்துக்கான இது சொல்லிடலாங்க. Raghunathan sir, Raghumurthy sir, thank you. Jashu king, ஆ கண்டிப்பாக இருக்குது சரளாதேவி மேடம். வெயிட் லாஸ் பற்றின ப்ரோக்ராமும் நம்ம பண்ணுறோம். ஸோ அதுவும் நேச்சுரலாக தான், எந்த கெமிக்கல்ஸோ இல்லை வந்து வேறு ஏதோ கம்பெனியோட எல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி க்யூர் பண்ணலான்றதை பற்றி சில அறிவுரைகளும் அதே சமயம் சில மூலிகை குறிப்புகளும் சொல்லுவோம். அதே சமயம் சில யோகா பயிற்சிகளும் சொல்லித் தருவோம். Not only Tamil Nadu, Tamil Nadu மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து மலேசியாவில் ஒரு கிராண்ட் மீட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்த அதை தொடர்ந்து ஸ்ரீலங்காவில், அப்புறம் சிங்கப்பூர், அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். வெயிட் லாஸ் tips வந்து நம்ம சேனலில் நிறையா போட்டாச்சு மேடம். யோகி சாண்டிலியன் அப்படின்ற ஒரு அவர் அவர் பேசியிருக்காரு. அதே சமயம் நான் பேசியிருக்கேன், பாஷா பேசியிருக்காரு. வேறு ஏதாவது கேள்விகள் யார்கிட்டையாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், அவங்களுடைய நம்பர் நான் உங்களுக்கு தரேன். அதாவது நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணணும். யார் யார் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யோகா யோகா பயிற்சிக்கு வந்துட்டு யோகி சாண்டிலியன் சார் பேசுகிறாரு. அதே மாதிரி வெள்ளக்கோயில் கண்ணப்பன் சார் வந்து அக்கு பாயிண்ட்ஸு ப்ளஸ் வந்துட்டு ஹோமியோபதி, அதே சமயம் யோகா பற்றியும் அவர் தெளிவான விளக்கங்களை சொல்லுவார். அடுத்தது மூலிகை பொருட்கள் பற்றி ஜெகநாதன் சார் பேசிகிட்டு இருக்காரு, ராணி மேடம் பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸசைஸ் வந்துட்டு பாஷா பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு உமா வெங்கடாச்சலம் சொல்லிட்டு சென்னையில் மலர் மருத்துவத்தை பற்றி தெளிவான விஷ விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசண்ட் டேஸில் வந்துட்டு முத்திரைகள் பற்றியும் அக்கு பாயிண்ட்ஸ் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது நல்லாவே ரீச் ஆகிட்டுருக்கு. ஏதாவது நீங்கள் கேள்விகள் கேட்டிங்கன்னா நாம் வந்து அதுக்கான இது சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் வந்துட்டு என்னென்ன வீடியோஸ் போடணும் அப்படின்றது நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் அவங்கவுங்க அந்தந்த நிபுணர்கள்ட்ட பேசி அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாம். Vijay choreographer sir sleeping problem அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. அதுலேயே யோகி சாண்டிலியன் சாரே வந்துட்டு ஒரு சின்ன எக்ஸசைஸ் ஒன்று சொல்லியிருப்பார், அந்த எக்ஸசைஸ் பாருங்கள்.
மற்றபடி யோகம் YouTube சேனல் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதுக்கு உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இது இவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்காது. Hi sir, white and ash colour தேம்பல் remedy சொல்லுங்கள். ஓகே மேடம், கல்பனா மேடம், கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வீடியோவில் இந்த இந்த ச இதை இந்த ஒயிட் அண்ட் ஆஷ் கலர் அதை அதை பற்றின வீடியோ போட்டுடலாம். கிருஷ்ணவேணி மேம், எந்த விஷயத்துலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து பகுத் சந்துருஜி அவருடைய நம்பர் சொல்கிறேன், nine double four three one two five seven nine one. சீக்கிரம் தூக்கம் வர மாட்டேங்குது, பிரெயின் ஏதாச்சும் சிந்திச்சுட்டே இருக்கு. ஓகே இளவரசன், கண்டிப்பாக அதுக்கான இது சொல்லிடலாங்க. ஆல்ரெடி ரெண்டு வீடியோ இருக்குது, ஸ்லீப்பிங் ஏன் வரமாட்டேங்குது, ஏன் தூக்கம் வரமாட்டேங்குது, அதுக்கான காரணம் நம்ம இவர் பேசியிருக்காரு, வெஜிடபிள் டாக்டர் ஒருத்தர், எந்த காய் சாப்பிட்டா தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Saraladevi ma'am, your channel is very useful. I want weight loss yoga class for one day from Cuddalore. I arrange lot of people. Super madam. Sir Saraladevi madam, என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine six two six two triple three double four. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நம்ம பேசுவோம். எத்தனை பேர் உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். நான் இங்கேருந்து நிபுணர்களை கூட்டிகிட்டு வரேன். நன்றி. ஹாய் மணிமொழி, பிரதீப் மேடம் வணக்கம். ஆக்சுவலாக யோகம் YouTube சேனல் வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக ரன்னிங்கில் இருக்குது. ஆனால் இப்போ இந்த ரெண்டரை வருஷமாக தான் நிறையா tips, நிறையா விஷயங்கள், நிறையா நிபுணர்கள் எல்லாம் பார்த்து அவங்கள பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். பேட்டின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு வித tips கொடுத்துட்ருக்கோம். வணக்கம். கண்டிப்பாக புக் ரிவ்யூ பண்ணலாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான புக்கை பற்றி பேச போகிறோம். மூவா அப்பன் அவர் எழுதின புக்கை பற்றி பேச போகிறோம். வெயிட் பண்ணுங்கள்.
யாரோ ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, யாருன்னு தெரியல. மீட்டிங்ஸை மீட்டிங்ஸ் கண் அதாவது மீட்டிங்ஸில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நாளைக்கு ரொம்ப பிரம்மாண்டமான மீட்டிங் சென்னையில் ஈஸியாக ரோட்டில் வச்சுருக்கோம். ஐ மீன் நாளான்னைக்கு பதிமூணாம் தேதி அக்டோபர் ச Saturday. Nine six two six two triple three double four madam. Nine six two six two triple three double four. இப்போ ஃபோன் பண்ணாதீங்க, கட் ஆகிடும். ஏன்னா நான் அந்த ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து கால் பண்ணுங்கள். இந்த வருஷம் எண்டுக்குள்ளார இன்னும் ரெண்டு ரெண்டு மாதம் தான் இருக்குது. இந்த வருஷம் எண்டுக்குள்ளார ஒரு டென் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்ற ஒரே மோட்டிவில் நான் போயிட்டுருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், எவ்வளோ அதாவது ம மக்களுடைய எதிர்பார்ப்பை எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா சில வீடியோஸ் பார்க்குறாங்க, அது பதினஞ்சு நிமிஷம் பதினாறு நிமிஷமாக இருந்தாலும் பார்க்குறாங்க. சில வீடியோஸ் ஒரு நிமிஷம் இருந்தால் ஒரு நிமிஷம் இருந்தால் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத இதில் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பண்ணலாம். இளவரசன் ரொம்ப thank you sir, உங்கள் சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுடைய சேவை தொடர வாழ்த்துக்கள், நன்றி. இதில் வந்துட்டு உங்களுடைய பங்கும் இருக்குது Ilavarasan. So thank you so much. இது வரைக்கும் ரெண்டு வீடியோ தான் இளவரசன் அப்படின்றவர் பேசியிருக்காரு. அவருடைய எதிர்பார்ப்பு, அதாவது நான் அவர் எதிர்பார்க்குறேன் இன்னும் அதிக வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு. ஜெயக்குமார் வாழ்த்துக்கள், thank you sir. வேறு உங்களுக்கு ஏதாவது இப்போ உடனடியாக tips வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். ஆக்சுவலாக இன்னும் இந்த புக்கு வாங்காதவங்க யார்? யோகம் அப்படின்னு சொல்லிட்டு யோகம் ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வாழ்வியல் கையேடு அப்படின்ற புக்கு வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணோம். கிட்டத்தட்ட இரநூறு பேர் கால் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புக்கு எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய புக்கு, மறக்காமல் வாங்கி இது பண்ணுங்கள். இதை பற்றின வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். அதில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அந்த புக்கை வாங்குங்க.
மற்றபடி ஆக்சுவலாக நான் என்னோடய பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலில் நமக்கு தெரியாத, அதாவது இங்கிலீஷ் மெடிசன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் தெரியாத மருத்துவங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி அதை பற்றின நிறைய நிபுணர்களை நான் சந்திச்சிட்ருக்கேன். அவங்ககிட்ட வீடியோஸ் கேட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அவங்க தருவாங்க. அதெல்லாம் நம்ம சேனலில் போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை இதை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஒரு விரல் புரட்சி வீடியோ பார்த்துருக்கீங்க, நன்றி. ஆனால் அது கம்மி பேர் தான் பார்த்துருக்கீங்க. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான மெசேஜ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ப்ரஷ்ஷில் விளக்குறதுன்றது ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ அதை வந்துட்டு நம்ம மாற்றணும் அப்படின்ற ஒரு இதில் புரட்சின்ற பேரே நாங்கள் வச்சுருக்கோம். Thank you Saraladevi madam, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. Sathya Prabhakaran, children's weight loss especially for seven year old female baby. Ma'am, weight loss பற்றி நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா நம்ம உமா வெங்கடாச்சலம் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பேசியிருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் கூட போய் பாருங்கள். ஏன்னா சில்ட்ரன்ஸ் அப்படின்றீங்க, கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவரை அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சயமான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. Shruti Haasan, thank you so much. இன்னும் கரெக்டாக சிக்ஸ் மினிட்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிச்சுக்கலாம் இந்த லைவ் செஷனை. உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்கள். யார் யாருடைய ஸ்பீச் நல்லா இருக்குது அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் இது பண்ண, யாருடைய ஸ்பீச் எனக்கு நிறையா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். Thank you Kaushi Ganesh, thank you so much. நிச்சயமாக இது வந்து கண் என்னுடைய சேவையாக தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதை மென்மேலும் இப்போ நிறையா நம்ம சேவை பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நானும் இதில் ப ஒரு பங்காக இருக்கேன்னு சொல்லிட்டு வராங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய டெஸ்டிமோனிஸ் நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய டெஸ்டிமோனிஸ் இருக்குது, நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மக்களாகிய, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான். ஆரோக்கிய யுக யுகம் அமைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது.
Basha sir speech super. Okay, அவர் வெளியில் போயிருக்காரு, அவர் வந்தானா கண்டிப்பாக சொல்கிறேன். யோகத்தில் இணைந்தது என் யோகம் என்று சொல்வேன். இயற்கை மருத்துவத்தின் மகத்துவம் உணர வைத்தமைக்கு நான் நன்றிகள் கோடி. Thank you தம்பி. கிருஷ்ணவேணி மேடம் நோட் பண்ணிக்கோங்க, nine double four three one two five seven nine one, nine double four three one two five seven nine one, nine double four three one two five seven nine one. Krishnaveni madam, Bahut சந்துருஜியோட number வந்து இதுதான். Uma Venkatachalam, Smriti is are super. Thank you so much Sathya madam. I mean Sathya, நீங்கள் thank you so much. Yogam தாத்தா சந்தோஷம் சூப்பர். அவரை லைவ்ல வர சொல்லுங்கள். அதான் அது பிளான் பண்ணிட்டே இருக்கேன் மேடம். ஆக்சுவலாக அது திண்டுக்கல், நான் நாமக்கல். ஸோ டிஸ்டன்ஸு, அதுவும் இல்லாமல் அவர் யோகா கிளாஸஸ்லாம் நிறைய ஸ்கூல்ஸில் கண்டக்ட் பண்ணிருக்காரு. நான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த அப்பாயின்மெண்ட்டில் லைவ் செஷன் நிச்சயமாக உண்டு. என்னோட நம்பர் வந்து nine six two six two triple three double four. Actually என்னோட சேனல் இப்போ பார்த்தா health சேனல்னு பார்த்தீங்கன்னா யோகம், அதே மாதிரி யோகம் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்குது. இந்த லைவ் செஷன் மூலமாக ஒரு விஷயத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய சேனலில் இருக்கிற அந்த கண்டென்ட்டை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். யோகம் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனலில் நம்ம அதை எல்லா எல்லா கண்டென்ட்டையும் அதில் போடுறோம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். அதே சமயம் மேதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு YouTube சேனல் இருக்குது. அதில் வந்து மோட்டிவேஷன், அதே சமயம் நிறையா வந்துட்டு பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது நீங்கள் அந்த மேதை சேனலில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்ற மாதிரி கூட அது வீடியோஸ்லாம் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விஷயமும் அதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விதத்தில் அந்த மேதை சேனல்ன்ற ஆரம்பிச்சிருக்கோம். அதே சமயம் ஊர்கா, ஆக்சுவலி நான் வந்து சினி ஃபீல்டில் இருக்கேன். சினி ஃபீல்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஊர்கான்ற ஒரு சேனல் பிளான் பண்ணி எங்கள் எங்களுடைய டீம்மேட்ஸ் எல்லாம் ஒரு பத்து பேர் இருக்கோம். பத்து பேர் சேர்ந்து அந்த ஊர்கா சேனலை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இருக்காங்க. அதை அந்த சப்போர்ட்டிவ் பர்சன்ஸை இந்த விதத்தில் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நந்தகோபால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் டீம் எடிட்டர். அடுத்தது பார்த்திங்கன்னா இளவரசன், இளவரசன் அப்படின்றவர் என்னுடைய பிரதர். அவனை மட்டும் பர்டிகுலராக பிரதர்னு சொல்லணுன்றதுக்காக நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேணாம், எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நிதின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அப்புறம் பாஷா, லெனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ அஞ்சு பேர், திவாகர், அப்புறம் விஜய் சங்கர், இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன் இந்த இந்த நேரத்தில். வசந்தி, உங்கள் பணி தொடர எங்கள் மகளிர் அணி சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. பாண்டியராஜ் சார், புக்கு ரேட் என்ன புக்கு என்ன புக்கு நீங்கள் கேட்குறீங்க சார்? ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட நாலு புக்கு, இந்த அஞ்சு புக்கு வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதில் என்ன புக்கு, எந்த புக்கோட ரேட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன். இன்னும் ஒன் மினிட் தான் இருக்குது. லைவ் செஷன் இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் லைவ் வந்துட்டு விரைவில் சொல்கிறேன். அதுக்குள்ளே ஏதாவது நீங்கள் வீடியோஸ், என்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லி மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். இது முடிஞ்சதுக்கப்புறமா இதை நான் போஸ்ட் பண்ணுவேன். அதில் வந்து உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. ஸோ நான் போர் பண்ண போர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். Chandra Thank you madam, thank you. Support பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நாங்கள் வந்துட்டு இன்னும் அதிகமாக ஆரோக்கியமான விஷயங்களை பற்றி போடணும் அப்படின்ற எண்ணங்கள் எங்களுக்கு வருது. ஸோ நிறைய சேனல்ஸ், நிறைய YouTube சேனல்ஸ் இருக்குது, நிறைய health சம்மந்தப்பட்ட YouTube சேனல்ஸும் இருக்குது. எல்லாத்த விட நாங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு துறையில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை வந்துட்டு ஹிண்ட்ஸ் கொடுக்குறோம், tips கொடுக்க வைக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒரே காரணத்துக்காக தான் அது நடக்குது. ஸோ மேக்ஸிமம் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு எப்பப்போ நாங்கள் வீடியோஸ் போகிறோமோ அப்பப்போ நீங்கள் வந்துட்டு அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக கடைசி வரைக்கும் அந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா கடைசியில் ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லியிருப்போம். ஏன் நாங்கள் முக்கியமாக சொல்லணும்னா எந்த ஒரு வீடியோவும் மொக்க வீடியோவாக இருக்காது. அதாவது ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக இருக்காது. எல்லாத்துலேயுமே ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது உங்கள் லைஃபுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Meenakshi madam, stress, depression, loneliness இதெல்லாம் போகிறதுக்கு ஏதாவது இன்ஸ்டன்ட் யோகா பயிற்சி சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கான வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருக்கோம். பாஷா சார் ஒரு வீடியோ பேசியிருப்பார். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நாங்கள் ஒரு வீடியோ இதுக்காக போடுறோம் madam. Meenakshi madam, thank you. Okay, thank you dear friends. Twenty one minutes ஆயிடுச்சு. போன டைம் நான் ஹாஃப் அன் ஹவர் போட்டிருந்தேன். இந்த டைம் டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் வரை. ஏன்னா மதியான நேரம் உண்ட மயக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆஹா லலிதா மேடம், நீங்கள் தெலுங்குலேயோ எதுலேயோ ஒன்று எழுதிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
தசைப்பிடிப்புக்கு தீர்வு சொல்லுங்கள். ஓகே சார், கண்டிப்பாக அதுக்கான தீர்வுகள் வரும். இப்போ நீங்கள் எல்லாருமே இது வரைக்கும் நீங்கள் கமெண்ட்ஸில் என்னென்ன வீடியோஸ் போடணும்னு சொன்னீங்களோ அதை இப்போ நான் லைவ்லேருந்து நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் இது ஒரு நார்மல் வீடியோவாக இருக்கும். அதுலேயும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் நாங்கள் க போடுவோம். Hopeful life, please give effective treatment for. Okay sir, கண்டிப்பாக ஹோப்ஃபுல் லைஃப் நிச்சயமாக அதுக்கான ஸ்கின் அலர்ஜிக்கான வீடியோஸ் போடுறோம். Thank you sister, வாழ்த்துக்கள் தம்பின்னு வசந்தி ராஜன் போட்டிருக்கீங்க. Thank you so much. Herbal book rate, herbal book rate அதாவது இயற்கை வாழ்வியல் கையேடு தான் நினைக்கிறேன். வெறும் நூறுரூபா மட்டும்தாங்க. அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக யார் சீக்கிரம், அதாவது ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு இருபத்தி ரெண்டு பேர் வந்துட்டு புக்கு வாங்கியிருக்காங்க. ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ அப்படின்ற இதில் நம்ம ஜெகநாதன் சார் வந்துட்டு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காரு. மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவில் இருக்கிற புக்கோட இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுலேயே ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. மறுபடியும் இன்னொரு தாட்டி சொல்கிறேன், கான்சியோ தெரப்பி அண்ட் லம்பிகா யோகா சென்னையில் நடக்குது. பதிமூணாம் தேதி காலையில் பத்து டு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும். மதியானம் லஞ்சு ப்ரொவைட் பண்ணிடுறோம். நிச்சயமாக உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைக்கும் ம மன ரீதியான பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு இருக்கும். ஏன்னா ரெண்டு தெராப்பியும், கான்சியோ தெராப்பியும் சரி லம்பிகா யோகாவும் சரி, டிஃப்ரெண்ட்டான க்ரியேட்டிவான ஒரு டாபிக். இது வரைக்கும் யா எந்த இடத்துலையும் நீங்கள் இதை இதை பற்றின விஷயங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. ஸோ வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப thanks sir. ஐயா வணக்கம். கொழுப்பு கட்டி அதை பற்றி ஒரு வீடியோ பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம் சார். நம்ம உமா வெங்கடாச்சலம் மேடம் வந்துட்டு அதை பற்றி பேசுகிறேன்னு இருக்காங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. அதே மாதிரி இந்த லைவ் செஷன் இப்போ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப மொக்கப்பட விரும்பலை. Thank you so much. மீண்டும் ஒரு நல்ல லைவோட உங்களை, இது நல்ல லைவான்னு கேட்காதீங்க, லைவோட அடுத்த லைவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you. மைசூரில் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறீங்களா? பண்ணலாம் மேடம். ஆக்சுவலாக இங்கே எங்கே எங்கெங்கே சோர்ஸ் எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்குது. பட் அதுக்கு முன் வர்றதுக்கு ஆட்களுக்கு லிங்க்கு கிடைக்கல. எங் எங்களுடைய அதாவது எங்களோட அவங்க அவங்களோட லிங்க்கு கிடைக்கல. ஸோ கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். எந்த இடத்துலனாலும் நம்ம கண்டக்ட் பண்ணுறதுக்கு தயார். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு இயற்கை மருத்துவர்கள். உங்கள் நீங்கள் அந்த மீட்டிங் கலந்துட்டீங்கனாலே உங்கள் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும். ஈவன் இன் மைண்ட் ஆகட்டும் இல்லை பாடி ஆகட்டும், ரெண்டுலேயுமே லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும்.
மைசூரில் கண்டிப்பாக கிளாஸ் கண்டக்ட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே யாராவது ஒரு ஆர்கனைசர் இருந்தாங்கன்னா, மைசூர் மட்டும் இல்லை எந்த இடத்துலனாலும் ஆர்கனைசர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நான் க மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த மீட்டிங் க மீட்டிங் வரவங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். ரீசனபிளான சார்ஜ் தான் பண்ணுவோம். ஸோ எந்த இடத்துலனாலும் ஆர்கனைசர்ஸ் இருந்தாங்கன்னா வர சொல்லுங்கள், எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள். Nine six two six two triple three double four அப்படின்ற நம்பர் தான். செல்வராஜ் சார், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இதை பற்றி வீடியோஸ் போட சொல்கிறேன் சார். வேறு யாராவது இருக்கீங்களா? எனக்கு உங்களை விட்டுட்டு வெளியில் வர்றதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. வேறு நிறைய பேர் கேட்டிங்கன்னா பரவாயில்ல. Thank you sir, thank you sir. நீங்கள் வந்து பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்கள் சார். நிச்சயமாக அதுக்கான தீர்வு இருக்குது. அதை நம்ம வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லையும் தெளிவாக போட்டுட்ருக்கோம். சில பேருக்கு வந்துட்டு பர்சனலாக என்கொயரிஸ் கேட்பீங்க, பர்சனலாக டவுட்ஸ் நிறையா இருக்கும். அந்த டவுட்ஸையும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். புக் எப்படி வாங்குறதா மேடம்? நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் ஒரு நம்பர் இருக்கும் மேடம். சார் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
Nine five seven eight zero.
ஆ சொல்லுங்கள். வெயிட் லாஸ் கிளாஸ் வந்துட்டு கோயம்புத்தூரில் நம்ம சேனலில் காண்டாக்ட் பண்ணியிருக்காரு திருக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை மருத்துவர். அவர் வந்துட்டு கம்மிங் வீக்கில் வந்துட்டு நடத்துகிறார் வெயிட்டில் வெயிட் லாஸ் பற்றின விஷயத்த. ஸோ அவர் அவரோட தொடர்பு நம்பரையும் நான் கொடுக்குறேன். சரளாதேவி மேடம், இந்த புக்கு வாங்குறதுக்கு நீங்கள் nine five seven eight zero five eight double one eight அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சரளாதேவி மேடம் புக்கு வாங்கணுன்னா nine five seven eight zero five eight double one eight. Selvaraj sir nine six, என்னோட number nine six two six two triple three double four, nine six two six two triple three double four. Arun Mas sir, நீங்கள் வந்து இந்த சென்னை சென்னை கிளாஸ்க்கு வேணும் அப்படின்னா nine double four three one, Arun Mar sir nine double four three one two five seven nine one. No no thanks madam. Saraladevi madam, நீங்கள் அவருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. அருண் மாஸ் சார், உங்களுடைய அந்த அந்த கிளாஸ்க்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா nine double four three one two five seven nine one அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பதிவை அந்த ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க.
ஓகே, எதுவும் கமெண்ட்ஸ் வரல. So thank you so much. என்னுடைய பேர் நிருபன் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட்ஸு நிறையா வந்திருக்கு, அந்த கமெண்ட்ஸும் ஷேர் ஆகும். Thank you so much. மீண்டும் அடுத்த லைவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. Bye. ஆரோக்கியமாய் வாழ்வோம். என்னுடைய கோட் படி நான் ஒரு கோட் எழுதியிருக்கேன். அந்த கோட் படி ஆரோக்கியமும் ஒரு போதை தான், அதில் அடிமையாகிப்பார், உன் ஆயுசு நீடிக்கும். Thank you. Thank you madam Saraladevi madam, thank you. தாராபுரத்தில் வைக்கலாம் வைக்கலாம் சார். சாதிக் சார் கண்டிப்பாக வைக்கலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். பிசிஓடி ப்ராப்ளத்துக்கு ஆல்ரெடி ராணி மேடம் ஒரு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அதை பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு மறுபடியும் அதை பற்றி தெளிவான டீட்டெயில் வேணும்னா இந்த கம்மிங் வீக்கில் பிசிஓடி ப்ராப்ளத்தை பற்றியும் ஒரு வீடியோ போட்டுடலாம். Weight loss and yoga very useful. Thank you Vasanthi Rajan madam.
அப்புறம் வந்து புக்கு ரேட்டு மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
நன்றி.
நீங்கள் வந்துட்டு அனுப்புகிறேன், கஸ்டமருக்கு அனுப்புகிறேன்.
பாபாய்.
நீங்கள் அதில் நூறுரூவா வந்து.